ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரம் வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கு கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கு கன்னியில் கேதுவும் விருச்சிகத்தில் புதன் சூரியன் தனுசுவில் சுக்ரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் பார்த்த அடையானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் செவ்வாய் வக்கிரகதி அடைகிறார் இன்னைக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும் அதை தவிர பார்த்த சுக்ரன் சுக்குரன் எவ்வளோ நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னிக்கு மகரத்துக்கு போகிறார் இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்ரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்கு பார்க்கலாம் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வாரத்தில் வர வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி இந்த பொதுவாகவே பார்த்தோன்னா சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் ரெண்டு வகையான சதுர்த்திகள் வளர்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியை சதுர்த்தி அப்படின்னு தேய்விரையில் வர்றத சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்போது தரம் பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கண்ணை போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்த இல்லையானால் அங்கே கேட்குற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வர சதுர்த்தி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா அஞ்சாந்தேதி என்றைக்கி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி அன்றைக்கி அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷம் அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது சதுர்த்தி கொஞ்சம் நேரம்தான் இருக்குது அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் விடுறது அடுத்த நாள் அன்றைக்கி அதாவது ஆறாம் தேதி அன்றைக்கி சஷ்டி விரதம் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது அது தவிர பார்த்தா சஷ்டி விரதத்தினால் எல்லாவித துன்பங்களும் உடல்நிலையில் ஏற்றம் வரும் ஏன்னா வளர்ப்புகளை வர்றதுனால அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம க கழியக்கூடிய வாய்ப்பு எதிரிகள் அற்றநிலை இருக்கக்கூடிய காலகட்டம் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பொதுவாகவே பார்த்தாலே இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம்னு பார்த்தா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரம் புதுசாக முயற்சிகள் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர வெளியூர் வெளிநாடு மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது சரி இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் வரும் உங்களுக்கு கன்சல் தேவைப்படுமே எனக்கு ஃபோன் பண்ணுங்க சரி இப்போ இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கார் இந்த வாரம் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியனும் புதனும் குருவின் பார்வையில் வக்கிர குருவின் பார்வையில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறது அது வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறவர்களும் நல்ல ஒரு ஏற்றம் சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனையாக இருக்க இந்த வாரம் வந்து ரெண்டாம் தேதி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலுலேருந்து மூணாம் தேதி கார்த்தால வரலும் வந்து வக்கரகதியில் இருக்கக்கூடிய சுக்கர அதை குரு பரிவர்த்தனையில் இருக்க சுக்ரன் வந்து மகரத்துக்கு தேதி எண்ணிக்கை மாறிடுறார் இந்த காலகட்டம் வரணும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர எல்லா போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் அதை தவிர உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி மதத்தினர் மூலியமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய செய்தி வரும் நண்பர்கள் மூலியமாக திடீர் பணவர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு மூணு எட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினொன்றாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார் இந்த வாரம் மூணாந்தேதி இன்றைக்கி அது வந்து ஒரு நல்ல ஏற்றம் ஏன்னா மூணு எட்டின் அதிபதி உச்சம் பெற்று போகிறது நல்ல ஒரு ஏற்றம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையென்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ப எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் மூணாம் தேதி எண்ணிக்கை அதாவது சந்திர பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஈவினிங் ஒரு நாலரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க பரிவர்த்தனை யோகம் அமைகிறது பெரிய விசேஷம் ஆட்சி பெற்ற அதாவது செவ்வாயும் சுக்ரன் அதாவது செவ்வாயும் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சியும் ப பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பணம் வரத் வருவதற்கு எந்த ஒரு கம்மியும் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அதீதம் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல சந்திரன் போகிற அது வந்து ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாந்தேதி இரவு பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வேலை அதாவது புதுசாக வந்து நீங்கள் வீடு விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வீடு எல்லாமே நல்லபடியாக விலை போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திரன் போகிறார் சுக்கரன் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்ரனும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படும் ஏன்னா குரு பகவானின் பார்வை இருக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஏன்னா சுக்ரனோடு சேர்ந்த சனி பகவான் செவ்வாயின் பார்வை இருந்தாலும் பக்கரம் பெற்ற செவ்வாய் நீச்ச செவ்வாயாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய வீட்டிற்கு புதிய அதாவது இது உருவாகும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகும்பொழுது புனர்ப்பு யோகம் ஏற்படுறது பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது வேலை மூலியமாக வெளிநாடு வழி ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதுவும் கன்னியா ராசிக்காரர்கள் இந்த இதில் அதாவது புத்தகம் சம்பந்த சார்ட்டர்ட் அக்கவுண்ட்ஸு அதை தவிர வந்து புத்தகம் எழுதுகிறவங்க கவிஞர்கள் கதை கட்டுரை எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு இந்த வாரத்தில் வந்ததேனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னா ஹயக்ரீவரை போய் வணங்கிட்டு வாங்கும் ஹயக்ரீவரை வணங்குறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டுவிட்டு துளசி மாலையும் போட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும்